அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை வேண்டுமா? வாழ்க்கை என்றாலே பிரச்சனைக்கு பஞ்சம் இருக்காது. ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை முளைக்கும். வரிசை கட்டி பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இதற்கு முடிவே இல்லையா? அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பிரச்சனைகளிலிருந்து ரெஸ்ட் கிடைக்காதா என்று புலம்புவர்கள் இன்று ஏராளமானோர் இருக்கிறோம். துன்பமே இல்லாத வாழ்க்கை போர் அடித்துவிடும். அதனால் தானோ என்னமோ இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது வாழ்க்கை என்றாகிவிட்டது. ஒரு மனிதனுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்குமா? அதற்கு அவன் என்ன செய்திருப்பான் என்பதை தெரிந்து கொள்ள இந்த பதிவை தொடர்ந்து படியுங்கள். முன்னொரு காலத்தில் ஒட்டகம் மேய்க்கும் ஒருவன் இருந்தான். அவன் தன் ஒட்டகத்தை மேய்த்துவிட்டு அவற்றை கூடாரத்தில் கொண்டு போய் கட்டிவிடுவது வழக்கம். அவன் வாழ்க்கையில் தனக்கு இருக்கும் பிரச்சனை பற்றிய கவலையில் ஆழ்ந்திருந்தான். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் இன்பம் மட்டுமே இருந்தால் எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசித்தவாறே சாலையோரத்தில் நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு முனிவரை கண்டான். அவரிடம் சென்று, முனிவரே, மற்றவர்களுக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனை இருக்கிறது, ஆனால் எனக்கு மட்டும் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கிறது. நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டான். அதற்கு அந்த முனிவர் அவனை பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டார். பின்பு அவனிடம், இன்று இரவு கூடாரத்திற்கு படுக்கச் செல்லும் முன் அங்கு கட்டப்பட்டுள்ள ஒட்டகங்கள் அத்தனையும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று உற்றுப்பார். ஒட்டகங்கள் அனைத்தும் ஒன்று விடாமல் படுத்த பின்னரே நீ உறங்க வேண்டும். அதுவரை விழித்து கொண்டு இரு என்று கூறி வழி அனுப்பி வைத்தார். இரவு கூடாரத்திற்கு சென்ற அந்த மனிதன் ஒட்டகங்களை உற்று நோக்கி கொண்டிருந்தான். அங்கிருந்த சில ஒட்டகங்கள் தானாகவே படுத்துவிட்டன. சில ஒட்டகங்களை அவன் கட்டாயப்படுத்தி படுக்க வைத்தான். ஆனால் அவனால் எல்லா ஒட்டகங்களையும் அப்படி ஒரு சேர படுக்கச் செய்ய முடியவில்லை. ஒரு ஒட்டகத்தை படுக்க வைப்பதற்குள் இன்னொரு ஒட்டகம் எழுந்து நின்று கொண்டிருந்தது. கடைசி வரை அவனால் ஒரு சேர எல்லா ஒட்டகத்தையும் படுக்க வைக்க முடியவில்லை. அதனால் அவன் தூங்கவும் இயலவில்லை. மறுநாள் காலையில் முனிவரை சந்தித்த அந்த ஒட்டகக்காரன் நடந்த விவரத்தை கூறினான். முனிவர் சிரித்து கொண்டே அதற்கு இவ்வாறு பதில் அளித்தார். உன்னுடைய பிரச்சனைகளும் ஒட்டகத்தை படுக்க வைப்பதற்கு சமமானதுதான். வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தானாகவே முடிந்துவிடும். சிலவற்றை நாமே போராடி முடித்து வைக்க வேண்டும். அப்படி நாம் செய்தாலும் வேறு ஒரு பிரச்சனை புதிதாக முளைத்து வரத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டிருந்தால் கடைசி வரை தூக்கம் என்பதே இல்லாமல் போய்விடும்.
பிரச்சனைகளை பற்றிய சிந்தனைகளை முதலில் தூக்கி எறி. வருவது வரட்டும் என்று தைரியமாக உன் வேலையை மட்டும் தொடர்ந்து பார்த்து கொண்டிரு. பிரச்சனைகளை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருந்தாலே துன்பமில்லாத இன்பமான வாழ்க்கை நிச்சயமாக அடைய முடியும். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி நடை போடுவதற்கு பெயர்தான் வாழ்க்கை. அதை பற்றி சதா சிந்தித்து கொண்டிருப்பதல்ல வாழ்க்கை என்று கூறி முனிவர் அவனை அனுப்பி வைத்தார். முனிவர் கூறியது அந்த ஒட்டகம் மேய்ப்பவனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். வாழ்க்கை என்பது அலைக்கடலை போல. நம் வாழ்வில் ஒரு நாளும் பிரச்சனைகள் தீரப்போவதுமில்லை, கடலில் அலைகள் ஓயப்போவதும் இல்லை. அதையும் தாண்டி வாழ்க்கையை வாழ்வதுதான் நிம்மதியான ஒரே வழி. கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.